எதிர்க்கட்சிகளால் கட்டமைக்கப்பட்ட மாபெரும் பொய். இந்த உண்மை உங்களுக்கு தெரியுமா? போட்டுடைத்த அமித்ஷா. நடுங்கிய நாடாளுமன்றம். என்ன நடந்தது? வாருங்கள் பார்க்கலாம். கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி நடந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதல் நம் நாட்டின் ஆன்மாவையே உலுக்கிவிட்டிருந்தது. எல்லை கடந்து வந்த தீவிரவாதிகள் காஷ்மீரின் மிகவும் ஒதுக்குப்புறமான பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது துப்பாக்கி தாக்குதல் நடத்தினார்கள். சுற்றுலா பயணிகள் இஸ்லாமியர்களா அல்லது மற்ற மதத்தினரா என்பதை முதலில் உறுதி செய்து கொண்ட பிறகே அவர்களை தாக்கினார்கள். இஸ்லாமியர்களை மட்டும் விட்டுவிட்டு இஸ்லாமியர் அல்லாதவர்களை நெற்றி பொட்டில் துப்பாக்கி குண்டுகளை பாய்ச்சி வீழ்த்தினார்கள். அதன் பிறகு தொடர்ந்தது நமது அரசின் பதிலடி ஆபரேஷன் சிந்தூர். பாகிஸ்தான் மண்ணில் பல தீவிரவாத முகாம்கள் தகர்த்தெறியப்பட்டன. பாகிஸ்தானின் விமான தளங்களின் ஓடுதளங்கள் சேதப்படுத்தப்பட்டன. குறைந்தது 100 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் 2 தினங்களில் திடீரென இந்த தாக்குதல் நிறுத்தப்பட்டது பல கேள்விகளை எழுப்பியிருந்தது. போர் நிறுத்தத்தை உத்தரவிட்டது தான் தான் என்று மகிழ்ச்சியுடன் அறிவிப்பு வெளியிட்டார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இது நரேந்திர மோடி அரசை தாக்க எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு காரணமாகியது. மழைக்கால பாராளுமன்ற தொடர் தொடங்கும் முன்பே இது பற்றி விவாதிக்க எதிர்க்கட்சிகள் அவைத்தலைவருக்கு நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். 2 நாட்கள் நாடாளுமன்றத்தில் கடும் விவாதம் நடந்தது. இருதரப்பிலும் காரசாரமான வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. எதிர்க்கட்சிகள் பல கேள்விகளை எழுப்பின, பல ஐயப்பாடுகளை தெரிவித்தன. ஒவ்வொரு கேள்விக்கும் அரசு தரப்பிலிருந்து முழு தரவுகளுடன் சரியான பதிலடி கொடுக்கப்பட்டது. 5 மைய புள்ளிகளை சுற்றியே எதிர்க்கட்சிகளின் வாதங்கள் இருந்தன. அவை என்னவென்று பார்ப்போம். 1. பகல்காமில் தாக்குதல் நிகழப்போவது பற்றிய தகவல் முன்கூட்டியே ஏன் மத்திய அரசுக்கு கிடைக்கவில்லை? உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? இது உளவுத்துறையின் தோல்விதானே? 2. அந்த தீவிரவாதிகள் பாகிஸ்தானிலிருந்துதான் வந்தார்கள் என்பதை எப்படி கூற முடியும்? 3. அந்த தீவிரவாதிகள் தற்போது எங்கு ஒளிந்து கொண்டுள்ளார்கள்? பாரத அரசால் அவர்களை ஏன் இன்னும் பிடிக்க முடியவில்லை? 4. ஆபரேஷன் சிந்தூரில் பாரதத்திற்கு ஏற்பட்ட இழப்புகள் என்னென்ன? எத்தனை போர் விமானங்களை இழந்தோம்? எத்தனை போர் வீரர்களை இழந்தோம்? 5. தாக்குதல் ஏன் திடீரென்று நிறுத்தப்பட்டது? பின்வாங்கினீர்கள்? யார் சொல்லி நிறுத்தப்பட்டது? போரை நிறுத்தச் சொல்லி அமெரிக்க அரசு மிரட்டியதா? அமெரிக்க மிரட்டலுக்கு பாரத அரசு அடிபணிந்ததா?
எதிர்க்கட்சிகளின் இந்த கேள்விகளுக்கு எந்த சந்தேகத்திற்கும் இடம் இன்றி விளக்கமான பதிலளிக்க அரசு முன்கூட்டியே தயாராக இருந்தது. விவாதத்தில் தங்களிடம் உள்ள மிகச்சிறந்த பேச்சாளர்களை முன் நிறுத்தியது மத்திய அரசு. இராணுவ அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் நிஷிகாந்த் துபே, தேஜஸ்வி சூர்யா, வைஜெயந்த் பாண்டா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பலர் தகுந்த புள்ளி விவரங்களுடன் பதிலடி கொடுத்தனர். பாரத இராணுவத்தின் பதிலடி தாக்குதல் பற்றிய விவரங்களை இராணுவ மந்திரி விவரித்தார். பகல்காம் தாக்குதல் நடந்த நாளிலிருந்து போர் நிறுத்தம் வரை அமெரிக்காவுக்கும் நம் நாட்டுக்கும் இடையிலான ராஜதந்திர பேச்சுவார்த்தை பற்றி விளக்கமான உரை நிகழ்த்தினார் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். தன் பங்குக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் எதிர்க்கட்சிகளுக்கு வியக்கத்தக்க பதிலடி கொடுத்தார். எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுக்கள் மிகைப்படுத்தப்பட்டவை, நியாயமற்றவை, நோக்கம் கொண்டவை என்பதை இவர்களுடைய விளக்கங்கள் தெளிவாக்கின. ஆளும் தரப்பினர் கொடுத்த விளக்கங்களின் சாராம்சம் என்ன என்பதை தெரிந்து கொள்வோமா? 1. நாட்டின் பாதுகாப்பு முந்தைய காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி காலத்தில் இருந்ததை விட பல மடங்கு தற்போது வலுப்பெற்றுள்ளது. தீவிரவாத தாக்குதல்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துள்ளது. அப்போதைய அரசுகள் சமாதான பேச்சுவார்த்தைக்கே முன்னுரிமை கொடுத்தன. ஆனால் பேச்சுவார்த்தைக்கு பாகிஸ்தான் அரசுகள் மதிப்பு மரியாதையை கொடுக்கவில்லை. பேச்சுவார்த்தை தொடர்ந்த போதிலும் வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து நிகழ்ந்த வண்ணம் இருந்தன. இந்த நிலை தற்போது இல்லை. பாகிஸ்தானுடன் ஆன பேச்சுவார்த்தை முற்றிலும் நிறுத்தப்பட்டது. தீவிரவாதத்தை பொறுத்தவரை ஜீரோ டாலரன்ஸ் பாலிசி கடைபிடிக்கப்பட்டது. பேச்சுவார்த்தையை தொடர வேண்டும் என்று பாகிஸ்தான் அரசு பலமுறை மண்டியிட்டு வேண்டிய போதும் பாரத அரசு செவிசாய்க்கவில்லை. தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தது. 2. அதே சமயம் கடந்த பல ஆண்டுகளாக தீவிரவாதத்தின் தொட்டிலாகவே மாறியிருந்த காஷ்மீர் மாநிலத்தில் அதிரடி மாற்றங்களை செய்தது மத்திய அரசு. அரசியல் அமைப்பு சட்டம் 370வது பிரிவை ரத்து செய்து காஷ்மீர் மாநிலத்திற்கு நேரு காலத்திலேயே கொடுக்கப்பட்டிருந்த விசேஷ அந்தஸ்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. சுதந்திரம் பெற்ற 72 ஆண்டுகளுக்கு பிறகு காஷ்மீர் மாநிலம் பாரதத்தின் மற்ற பாகங்களுடன் ஒன்றிணைக்கப்பட்டது. மாநிலத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. பொருளாதார கட்டமைப்பு பலப்படுத்தப்பட்டது. புதிய தொழில் முதலீடுகள் ஆரம்பிக்கப்பட்டன. பள்ளிகள், கல்லூரிகள் திறக்கப்பட்டன. காஷ்மீர் இயல்பு நிலைக்கு திரும்பியது. இன்று காஷ்மீரில் தீவிரவாதம் என்பது இல்லை என்பதற்குச் சமம். விசேஷ அந்தஸ்தை ரத்து செய்ததுதான் இதற்கு காரணம்.
3. எல்லை கடந்த தீவிரவாதத்திற்கு மூல காரணமே நமது முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் தவறான வெளியுறவு கொள்கைதான் என்று பகிரங்கமாக அறிவித்தார் உள்துறை அமைச்சர். நேரு காலத்திலேயே காஷ்மீரில் மிகப்பெரிய பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமித்து விட்டிருந்தது. விமானப்படையை அனுப்பி அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்ற சக மந்திரிகளின் ஆலோசனையை ஜவஹர்லால் நேரு ஏற்கவில்லை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகள்தான் இன்று தீவிரவாதத்தின் ஊற்றுக்கண்ணாக இருக்கின்றன. 1971ஆம் ஆண்டு நடந்த போரில் பாரதம் வெற்றி பெற்ற பிறகும் கூட நாம் ஆக்கிரமித்திருந்த 15,000 சதுர கிலோமீட்டர் பாகிஸ்தானிய நிலப்பரப்பை அன்றைய காங்கிரஸ் அரசு அவர்களுக்கே திருப்பிக் கொடுத்தது. காஷ்மீரில் பாகிஸ்தான் ஆக்கிரமித்திருந்த பகுதிகளை அப்போதே நாம் மீட்டிருக்க வேண்டும். அதை மீட்டிருக்க முடிந்திருக்கும். ஆனால் காங்கிரஸ் அரசு அதை செய்யவில்லை. பாகிஸ்தான் என்ற ஒரு தீவிரவாத நாடு உருவானதற்கு காரணமே காங்கிரஸ் கட்சியின் தவறான கொள்கைகள்தான். சுதந்திரத்தின் போது நாட்டை 2 துண்டுகளாக்க காங்கிரஸ் கட்சி ஒப்புக்கொண்டது. இதற்கு ஒப்புக்கொள்ளாமல் இருந்திருந்தால் பாகிஸ்தானிய என்ற நாடே உலக வரைபடத்தில் இருந்திருக்காது. நேரு அரசின் சீன கொள்கையும் மிகப்பெரிய தோல்விதான். நமக்கு அளிக்கப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு குழு உறுப்பினர் பதவியை நேரு சீனாவுக்கு விட்டு கொடுத்தார். இதை பெருந்தன்மை என்று காங்கிரஸ்காரர்கள் பேசலாம். ஆனால் இது ஹிமாலய தவறு என்று வல்லுநர்கள் கூறுகிறார்கள். வெளியுறவு கொள்கையின் அடிப்படையே நம் நாட்டின் நலன்தான். நம் நாட்டின் நலன் பற்றி நேருவுக்கு அக்கறை இருக்கவில்லை. நேரு இந்த பதவியை விட்டு கொடுத்த பின்பும் கூட சீனா திருந்தவில்லை. பாரதத்தின் மீது படையெடுத்து தாக்கியது. அது மட்டுமா, டோக்லாம் பகுதியில் இந்திய வீரர்கள் சீன படைகளை எதிர்கொண்டிருக்கும் போது நமது இராணுவத்திற்கு ஆதரவளிக்காமல் சீன அதிகாரிகளை சந்தித்து பேசிக் கொண்டிருந்தார் ராகுல் காந்தி. மன்மோகன் சிங் தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் 10 ஆண்டு காலத்தில் 7217 தீவிரவாத சம்பவங்கள் நம் நாட்டில் நிகழ்ந்தன. நரேந்திர மோடி அரசு அமைந்த பிறகு 70% தீவிரவாத சம்பவங்கள் குறைந்துவிட்டன. இந்த தீவிரவாதிகள் பாகிஸ்தானில் இருந்துதான் வந்தார்கள் என்பதற்கு என்ன சான்று என்று கேட்கிறார் காங்கிரஸ் கட்சி தலைவர் முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம். இந்த கேள்வி மிகவும் வருத்தமளிக்கிறது. காங்கிரஸ்காரர்கள் ஏன் எப்பொழுதும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவே பேசுகிறார்கள்? தீவிரவாதிகளிடம் பாகிஸ்தான் வாக்காளர் அட்டைகள் இருந்தன. பாகிஸ்தானில் தயாரிக்கப்பட்ட சாக்லேட் கிடைத்தது. அவர்கள் பயன்படுத்தியதும் பாகிஸ்தான் துப்பாக்கிகள்தான். எந்த சான்றும் இல்லாமலா நாம் பாகிஸ்தானை குறை கூறுகிறோம்?
4. ஆபரேஷன் சிந்தூர் துவங்கிய முதல் நாளிலேயே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியை தாண்டி காஷ்மீர் மண்ணில் 100 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று அங்கு பாகிஸ்தான் அரசின் மற்றும் பாகிஸ்தான் இராணுவத்தின் முழு ஆதரவுடன் இயங்கி வந்த 9 தீவிரவாத முகாம்களை நொறுக்கியது நமது இராணுவம். இதற்கு முன்பு நாம் எல்லை தாண்டி சென்றிருந்த போதும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் இருக்கும் இந்திய பகுதி வரை மட்டுமே சென்றிருந்தோம். பாகிஸ்தானுக்குள்ளே சென்றது இதுவே முதல் முறை. பாகிஸ்தானின் விமான ஓடுதளங்களை சேதப்படுத்தியது நமது இராணுவம். கிரானா மற்றும் சகாய் மலைப்பகுதிகளில் உள்ள அணு ஆயுத கிடங்குகளின் இரு புறங்களிலும் வெடிகுண்டுகள் வைத்து தாக்கியது நமது இராணுவம். பாகிஸ்தானின் அணு ஆயுதம் இனி அவர்களுக்கு பயன்படாது. பாகிஸ்தானில் அணுகுண்டு மிரட்டலுக்கு நாம் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டோம். 5. ஒருபுறம் ஆபரேஷன் சிந்தூர், மறுபுறம் பொருளாதார நடவடிக்கைகள். நேரு காலத்தில் கையெழுத்திடப்பட்ட சிந்து நதி உடன்படிக்கையை நாம் தலைப்பட்சமாக ரத்து செய்தோம். இதன் மூலம் பாகிஸ்தானின் 60% விளை நிலங்களுக்கு நீர் இல்லாமல் போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதை மறுபரிசீலனை செய்ய வாய்ப்பில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். 6. காங்கிரஸ் கட்சியினர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுகின்றனர். நமது நாட்டிற்கும் நமது இராணுவத்திற்கும் எதிராக பேசுகின்றனர். காங்கிரஸ் கட்சியினர் கூறும் கருத்துக்களை பாகிஸ்தான் இராணுவமும் உளவுத்துறையும் அங்குள்ள ஊடகங்களும் நமக்கு எதிராக பயன்படுத்திக் கொள்கின்றன. காங்கிரஸ் கட்சியினர் நம் நாட்டின் குரலாக ஒலிக்கவில்லை, மாறாக பாகிஸ்தானின் குரலாகவே இருந்து வருவது அதிர்ச்சி அளிக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் இதே நிலைப்பாடு தொடர்ந்தால் இன்னும் 20-30 வருடங்கள் அவர்கள் எதிர்க்கட்சி வரிசையில் அமர நேரிடும் என்று ஒரே போடாக போட்டார் உள்துறை அமைச்சர். 7. தீவிரவாத தாக்குதல் நடந்தவுடன் காங்கிரஸ் அரசுகள் செய்வதறியாது திகைத்து நின்றன. பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை பலன் அளிக்காது என்று தெரிந்தும் கூட பேச்சுவார்த்தையில் மட்டுமே கவனம் செலுத்தின காங்கிரஸ் அரசுகள். நமது அரசு அப்படியல்ல. ஹாட் பர்சியூட் என்ற கொள்கையை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதன்படி தாக்குதல் நடந்த உடனேயே தீவிரவாதிகளை துரத்தி பிடிக்கவும் செயல் இழக்கச் செய்யவும் அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. பாதுகாப்பு படையினரால் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளின் இறுதிச் சடங்குகளில் பெருவாரியான காஷ்மீர் மக்கள் முன்பு கலந்து கொண்டார்கள். ஆனால் இந்த போக்கு தற்காலத்தில் இல்லை. தீவிரவாதிகள் கொல்லப்பட்ட இடத்திலேயே புதைக்கப்பட்டு விடுகிறார்கள். பகல்காம் தீவிரவாதிகள் எங்கே பதுங்கி இருக்கிறார்கள், ஏன் அவர்களை இன்னும் பிடிக்க முடியவில்லை என்று நீங்கள் கேட்கும் இதே நேரத்தில் 3 தீவிரவாதிகள் தற்போது சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தி வந்துள்ளது. இதுதான் நமது அரசு. இதற்கு என்ன சொல்லப் போகிறீர்கள் என்று கேட்டார் அமித்ஷா.
8. தீவிரவாதிகளை ஓட ஓட துரத்தி சுட்டுக் கொல்வதுதான் ஆபரேஷன் மகாதேவ் என்று சொல்லப்படும் திட்டம். ஆபரேஷன் மகாதேவ் என்பது ஒரு சாதாரண பெயர் அல்ல. இது ஹிந்து அடையாளமாக இருக்கலாம், தவறில்லை. ஹர் ஹர் மகாதேவ் என்பது நமது நாட்டின் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள போர் முழக்கம். நம் நாட்டின் ஒப்பற்ற வீரன் சத்ரபதி சிவாஜி பயன்படுத்திய சொல். அவன் ஆட்சி காலத்தில் நாடெங்கும் ஒலித்த போர் முழக்கம். இதுதான் நம் வரலாறு. காங்கிரஸ் கட்சியினருக்கு நமது வரலாறு தெரியாது. எனவேதான் நான் இதை இங்கு சொல்ல வேண்டியுள்ளது. 9. இந்த நேரத்தில் உலகிற்கு நான் ஒரு விஷயத்தை கூற விரும்புகிறேன். இந்துக்கள் எப்போதுமே தீவிரவாதிகளாக இருந்ததில்லை. இந்துக்கள் என்றுமே தீவிரவாதிகளாக இருக்க மாட்டார்கள். காங்கிரஸ் கட்சிதான் இந்துக்களை தீவிரவாதிகள் என்று அழைத்தது. ஹிந்து தீவிரவாதம் என்ற சொல் இதற்கு முன் உலகில் எங்குமே இருந்ததில்லை. இதை முதன் முதலில் உருவாக்கி உலகுக்கு வழங்கியதே காங்கிரஸ் கட்சிதான். இந்துக்கள் மீது காங்கிரஸ் கட்சிக்கு ஏன் இவ்வளவு வன்மம்? இப்படியெல்லாம் செய்து யாரை காப்பாற்றப் போகிறீர்கள்? இதனால் உங்களுக்கு என்ன பயன்? நாடு முழுவதும் தேர்தலில் தோல்விதானே நீங்கள் கண்ட பலன் என்று காங்கிரஸ் கட்சியை பிரதானமாக வைத்து சாடினார் உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சரின் உரையில் பெரும்பகுதி காங்கிரஸ் கட்சியில் தோல்விகள், சூழ்ச்சிகள் பற்றியே இருந்தது. அமித்ஷா மக்களவையில் நிகழ்த்தும் உரைகள் அனைத்தும் சிறப்பானவைதான். இதற்கு முன் பல்வேறு விஷயங்களை விவாதங்கள் நடக்கும்போது அமித்ஷாவின் உரை மற்றவர்களின் உரைகளை விட அதிகம் ரசிக்கும்படி இருக்கும். உதாரணமாக மணிப்பூர் கலவரம், பெண்களுக்கு இடஒதுக்கீடு, அடானி விவகாரம், வேலைவாய்ப்பின்மை, தொகுதி மறுவரையறை, விவசாயிகள் சட்ட திருத்தம், குடியுரிமை சட்ட திருத்தம், காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து ரத்து போன்ற விஷயங்களில் அமித்ஷா மக்களவையில் ஆற்றிய உரைகள் அனைத்துமே கருத்துச் செறிவு அதிகம் உள்ளவை. நாட்டு மக்கள் இந்த உரைகளை கேட்டு பல உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம். இந்த முறையும் காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் விஷயத்தில் அமைச்சரின் உரை இன்னொரு மைல்கல்லாக அமைந்தது என்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை.